மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் கவுதம் காம்பீர் டெல்லி பாஜக தலைமையகத்தில் மத்திய அமைச்சர் அருண் ஜேட்லி முன்னிலையில் இணைந்தார். இதுகுறித்து நமது செய்தியாளர் மதியழகனிடம் கூடுதல் விவரங்களை கேட்போம். மதி, பாஜகவில் கௌதம் கம்பீர் இணைந்துள்ளது குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பல்வேறு பிரபலங்கள் தொடர்ந்து பல்வேறு கட்சிகளில் இணைந்து வருகிறார்கள். அந்த வகையில் முன்னணியில் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து மாற்று கட்சிகளை சேர்ந்த தலைவர்களும் சரி, திரை பிரபலங்கள், அரசியல் பிரபலங்களும் பாரதிய ஜனதாவில் இணைந்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்திய கிரிக்கெட் அணியினுடைய முன்னாள் வீரராக இருந்த கௌதம் காம்பீர் சிறிது நேரத்திற்கு முன்பாக பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்திருக்கிறார். கௌதம் காம்பீரை பொறுத்த வரைக்கும் அவர் டெல்லி மாநிலத்தை சேர்ந்தவர். இந்திய அணிக்காக இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அவர் அறிமுகமாகி இருந்தார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அறிமுகமாகி இருந்தாலும் கூட இரண்டாயிரத்தி எட்டு ஒன்பதாம் ஆண்டுகளில் இருந்துதான் அவர் இந்திய அணியினுடைய ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக, இந்திய அணியினுடைய ஒரு துருப்பு சீட்டாக இருந்து வந்தார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு உலகக்கோப்பை, அதாவது இலங்கை அணிக்கு எதிரான உலகக்கோப்பை போட்டியில் அவர் ஒரு முக்கியமான நேரத்தில், நெருக்கடியான நேரத்தில் மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இந்திய அணிக்கு அவர் உலகக்கோப்பை வெல்வதற்கான ஒரு பிரதான காரணமாக திகழ்ந்தார். அதே போன்று டெஸ்ட் போட்டிகளிலும் சரி அவர் பல்வேறு சாதனைகளை படைத்திருக்கிறார். அதன் பிறகு, அதாவது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுக்கு பிறகு அவர் அணியில் பெரிய அளவில் சோபிக்கவில்லை. இதன் காரணமாக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு உலகக்கோப்பை போட்டியில் கூட இடம்பெறவில்லை. இந்த நிலையில் கிரிக்கெட்டில் இருந்து ஒதுங்கியே இருந்த அவர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். கௌதம் காம்பீர் கிரிக்கெட்டிலிருந்து ஓரளவு ஒதுங்கியிருந்த காலத்திலிருந்தே தொடர்ந்து அரசியல் ரீதியாக பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருபவர். குறிப்பாக ராணுவ வீரர்கள் தீவிரவாத தாக்குதல், நம் நாட்டு வீரர்கள் மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த உள்ளிட்ட விவகாரங்களில் தொடர்ந்து அவர் கருத்து தெரிவித்து வருவார். அவருடைய கருத்து என்பது பாரதிய ஜனதாவினுடைய கருத்தை போன்று ஒத்துப்போவதாக தொடர்ந்து சமூக வலைதளங்களில் பேசப்பட்டு வந்தது. இது தொடர்பாக கேள்விப்பட்ட கௌதம் காம்பீரிடம் கேட்கப்பட்ட பொழுது கூட கடந்த ஜனவரி மாதத்தின் பொழுது தாம் எந்த அரசியல் கட்சியும் இணையப் போவதில்லை, இது ஒரு வதந்தி, இந்த வதந்தியை யார் பரப்புகிறார்கள் என்பது குறித்து தமக்கு தெரியாது என்று கௌதம் காம்பீர் தொடர்ந்து குறிப்பிட்டு வந்தார். இந்த நிலையில் தான் தற்பொழுது அவர் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்திருக்கிறார். சமீபத்தில் கூட அவருக்கு பத்மஸ்ரீ விருதை இந்திய அரசானது அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தேவா,
கௌதம் கம்பீர் டெல்லியை பிரதானப்படுத்தி டெல்லி மாநில கிரிக்கெட் கிளப்பில் இருந்து வந்தவர். டெல்லியில ஏழு நாடாளுமன்ற தொகுதிகளில் ஒன்றில் அவர் போட்டியிடுவார்னு எதிர்பார்க்கலாமா, அல்லது உத்தரப்பிரதேசம் மாதிரியான எதிர்க்கட்சிகள் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய பகுதிகளில் அவர் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
கவுதம் கம்பீரை பொறுத்த வரைக்கும் டெல்லியினுடைய பிரதான பகுதியான ரஜிந்தர் நகர் பகுதியில் வசித்து வருகிறார். அந்த பகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தற்பொழுது மீனாட்சி லேக்கி இருக்கிறார். எனவே அவர் டெல்லி மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியிலேயே அவர் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. உத்தரப்பிரதேசம் அல்லது வேறு மாநிலங்களுக்கு அவர் செல்வதற்கான வாய்ப்புகள் கிடையாது. டெல்லியிலேயே அவர் தற்பொழுது போட்டியிட இருக்கிறார். இது தொடர்பான அறிவிப்பும் சில தினங்களில் வர இருக்கிறது. ஏற்கனவே நேற்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நூற்றி எண்பத்தி நான்கு தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் பட்டியல் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.